நம்ம கடையில் என்ன பார்க்கணும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு தேவையான டேபிள்ஸு, வீட்டுக்கு தேவையான சோஃபா, அப்புறம் two door wardrobe, seconds bureau, seconds புது புதுசு ரெண்டுமே கிடைக்கும் நம்மகிட்ட. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு ஆஃபீஸ் டேபிள், அதாவது சிங்கிள் கீபோர்டு, ஒரு ட்ராயர் ஒன்று வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹோல்சேல் நம்ம கூட செஞ்சு வித்துட்டு இருக்கோம். இது உங்களுக்கு புதுசு வேணா புதுசும் கொடுக்குறோம், பழசு வேணா ப- பழசும் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட்ஸ் நம்ம கொடுக்குற ரேட் வந்து செஞ்சு கொடுக்குறது வந்து ஆயிரத்தி எட்நூறுவா கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டில் த்ரீ ட்ராயர் பாக்ஸு. இது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம் டேபிள். இதிலே சே- ஒரு ட்ராயரு, ஒரு கபோர்டு அந்த மாதிரி வரதா இருந்தால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். எப்படி கேட்டாலும் செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு சைஸ் என்ன எல் டேபிள். இந்த டேபிள் ஐட்டத்தை பொறுத்தவரை எந்த டேபிள் கேட்டாலும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டூ டூ டோர் கபோர்டு. இதுலேயுமே உங்களுக்கு நாலு அடி, அஞ்சு அடி, ஆறு அடி எல்லாமே செஞ்சு கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறுவா தான் மட்டும்தான். இது வந்து செகண்ட்ஸ் வந்து செஞ்சிருக்கோம். செகண்ட்ஸ் மெட்டீரியல் புதுசாக செஞ்சிருக்கோம். இது உங்களுக்கு வந்து உள்ள மூணு தட்டு வரும். இது நீங்கள் என்ன அளவு கேட்குறீங்களோ அந்த அளவு நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பாருங்க, இது வந்து சோஃபா செட்டு. இது வந்து உங்களுக்கு த்ரீ ப்ளஸ் டூ நல்ல பக்காவாக இருக்கும். இல்லை காஸ்ட்லி சோஃபா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு பார்க்க போனால் ஐம்பத்தஞ்சாயிரம் வரும். செகண்ட்ஸில் வெறும் பத்தாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்ருக்கோம். பக்காவாக இருக்குது, எங்கேயுமே டேமேஜ் கிடையாது, சீட்டு டவுனும் கிடையாது, நல்லா பக்காவாக நீட்டு நீட் கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெக்லைனர் சோஃபா, அதாவது மோட்டரைஸ் ரெக்லைனர் சோஃபா. இது பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ சீட்டர் மட்டுமே பதினொன்று ஐநூறு கொடுக்குறோம். இதே த்ரீ சீட்டர் நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஐநூறு செகண்ட்ஸ் குறைஞ்சு தர மாட்டாங்க. ஓஎல்எக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் குறைஞ்சே கிடையாது. நம்ம செகண்ட்ஸில் உங்களுக்கு வெறும் பதினொன்று ஐநூறு தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து மோட்டரைசர் ரெக்லைனர். அடுத்து இது பாருங்க, இது வந்து டூ டோர் வார்ட்ரோப். இதெல்லாம் வந்து புதுசா, அதாவது உங்களுக்கு த்ரீ டோர் வேணா த்ரீ டோரு, டூ டோர் வேணா டூ டோரு, ஃபோர் டோர் வேணா ஃபோர் டோரு. இதில் நீங்கள் எத்தனை அடி கேட்டாலும் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இதில் நம்ம ஹோட்டலில் செய்கிறோம், நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சு கொடுத்துடலாம். இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எந்த மாதிரி மாடல் உள்ள எப்படி வேணாலும் கேட்டாலும் நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். இது உள்ள பார்த்தீங்கன்னா மூணு நாலு செல்ஃபு, ஒரு ட்ராயர் ஒன்று வரும், சேஃப்டி ட்ராயர் ஒன்று வரும். அப்புறம் சைடில் லாக்கு ஒட்டி எல்லாமே செட்டாக பக்கம் வந்துடும். அது மாதிரி கலர் வந்து நம்ம நிறைய கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், ஏகப்பட்ட கலர் இருக்கு. அதுக்கப்புறம் இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா சேம் அதே டூ டோர் கபோர்டு தான் இது. இது வந்து உங்களுக்கு கண்ணாடி இல்லாமல் இருக்கும். இது வந்து நம்ம ஆஃபீஸ் யூஸுக்கு எந்த யூஸுக்குனாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு கபோர்டு நல்லா நீட்டாக இருக்கும். இதுலேயுமே நீங்கள் எத்தனை அடி கட்டினாலும் செஞ்சு கொடுக்கலாம். மினிமம் உங்களுக்கு மூணு அடியிலேருந்து உங்களுக்கு ஏழு அடி வரைக்கும் செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் வீட்டுக்கு எப்படி தேவையோ சைஸ் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொடுப்போம். கலர் நீங்கள் எந்த கலர், நம்ம ஏழு கலர் இருக்குது, நீங்கள் ஏழு கலர் எந்த கலர் சூஸ் பண்ணீங்களோ அதை அப்படியே செஞ்சு கொடுத்துடலாம். ரெண்டாவது பாருங்க, அது கார்னர் சோஃபா. இது வந்து உங்களுக்கு ஃபைவ் சீட்டர் கார்னர் சோஃபா. இதுல உங்களுக்கு புதுசு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் வரும். நம்ம செகண்ட்ஸில் வந்து பக்காவாக இருக்குது. நீங்கள் வாங்கி எந்த ரீ ஒர்க்குமே இல்லைனா தரமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுவா மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். எங்கேயுமே டேமேஜஸ் எதுவுமே கிடையாது, பக்காவாக நீட்டாக இருக்கும். நம்ம குடுக்கையில் வந்து எல்லாமே பேக்கிங் பண்ணி பக்காவாக புதுசு மாதிரியே கொடுத்துருவோம். அடுத்து இது பாருங்க, இது வந்து ஏழுக்கு நாலு ட்ராக். இது வந்து புதுசு. இது வந்து நம்ம ஓனர் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது இந்த ஜவுளி கடை, மெடிக்கல் ஷாப்பு, ஃபேன்சி ஸ்டோரு, இதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு பழசு வேணா பழசு இருக்கும், புதுசுனா புதுசு இருக்கும். இது புதுசு விலை பார்த்தீங்கன்னா ஏழுக்கு நாலு வந்து ஐயாயிரத்தி எட்நூறுவா கொடுக்குறோம். இதே வந்து உங்களுக்கு ஏழுக்கு மூணு வேணும்னா உங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா கொடுக்குறோம். இதில் செகண்ட்ஸ் வேணும் அப்படின்னா செகண்ட்ஸ் நம்ம ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இது வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜு.
டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுவா மட்டும் தான் வரும். அப்புறம் வந்து செகண்ட்ஸ் பீரோ பாருங்க, இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். அஞ்சடி பீரோ ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துட்ருக்கோம். நல்லா பக்காவாக இருக்கும். இதனால உங்களுக்கு வெயிட் பீரோ தான். அப்புறம் பாருங்க, சோஃபா கலெக்ஷன் நிறையா இருக்குது. எல்லாமே நம்ம ரீ ஒர்க் பண்ணி நல்லா பக்காவாக பூசு மாதிரியே கொடுத்துருவோம். நல்லா தரமாக இருக்கும் நம்ம எடுக்கிற சோஃபாலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ், ஸ்ப்ரிங் மேட்ரஸ் நம்ம நியூவாகவே வச்சுருக்கோம். இது வெளியில் மா மா மார்க்கெட்டில் வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு எப்படியுமே பன்னெண்டாயிரம் சொல்லுவாங்க, ஆறேகால் கஞ்சி. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுக்குறோம். நார்மல் ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஓல்டு ரேக் பார்த்தோம்ல, ஓல்டு நம்ம வச்சிருக்கோம். ஓல்டு வாங்க பாருங்க, இதான் வந்து ஏழுக்கு மூணு. உங்களுக்கு வந்து செகண்ட்ஸ் வேண்டாம், எனக்கு புதுசு வேணும்னா ஏழுக்கு மூணு வச்சிருக்கோம். ஏழுக்கு மூணு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வரும். இதுல ஏழுக்கு நாலு பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். ஏழுக்கு நாலு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துட்ருக்கோம். இது எத்தனை ரேக் வேணாலும் செகண்ட்ஸ் கொடுக்கலாம். அது புதுசு உங்களுக்கு எத்தனை ரேக் வேணாலும் செஞ்சு கொடுத்துருக்கலாம். இந்த வார்ட்ரூப்பு, ரேக்கு, இந்த டேபிள், இது எல்லாமே நம்ம வந்து ஹோல்சேல் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது தனியாக நம்ம குடோனே இருக்குது. இது ஒர்க் ஸ்டேஷன் தானே ஒர்க் ஸ்டேஷன் செஞ்சு கொடுக்கலாம். எல் டேபிள், கார்னர் டேபிள், எல்லா டேபிளும் செஞ்சு கொடுத்துடலாம். அது மாதிரி கபோர்ட்லேயே உங்களுக்கு வந்து த்ரீ டோர்னா த்ரீ டோரு, டூ டோர்னா டூ டோரு, இந்த மாதிரி மினி சைஸில் வேணால் மினி சைஸில் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் எப்படி கேட்கல கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். அது மாதிரி நம்ம உட்டன் சோஃபா கலெக்ஷன்லாம் இருக்குது. அது குடோனில் இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா டூ சீட்டர் சோஃபா ஒன்று இருக்குது பாருங்க. இந்த டூ சீட்டர் சோஃபா பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறு மட்டும் தான் கொடுத்துருக்கோம். மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இதே சேம் அதே இந்த டூ சீட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் ரோலிங் சேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். இது மாதிரி உங்களுக்கு ஒரு நாற்பது சேர் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு தரமாக பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.